ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் வீடியோ போடுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நல்லா நடிக்க தெரியணும், பொய்யா அழுக தெரியணும், காரணமே இல்லாமல் சிரிக்க தெரியணும், நல்ல மேக்கப், ஃபுல் மேக்கப்பில் வரணும். என்னைய மாதிரி அழுது வழிஞ்சிக்கிட்டுலாம் வந்தால் யாரும் பார்க்க மாட்டாங்க, சரியா? இது வந்து யூடியூப்பில் வந்து இது ஒரு முதல் கண்டிஷன். முதல் கண்டிஷன் சொல்கிறத விட முதல்ல வர்ற நம்மளோட ஆக்டிவிட்டின்னு கூட சொல்லிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கணும் யூடியூப்பில் வீடியோ போட. நமக்கு பிடிச்சிருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும். நம்ம வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் கேட்கணும். நான் என்னங்க நான் வீடியோ போட்டுக்கிடவா அப்படின்னு. அவர் ஓகே சொல்லுவார். சொல்லிவிட்டு அவர் ஒரு கண்டிஷன் வைப்பார். வீடியோ போட்டுக்கோ, ஆனால் நைட்டி போடக்கூடாது, அப்புறம் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், சரியா அப்படின்னு அவர் ஒரு கண்டிஷன் வச்சுருவார். சரி, அதுக்கும் ஓகே அப்படி சொல்லிவிட்டு நம்ம வீடியோ போட ஆரம்பித்தோன்னு வைங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரவங்க, இதெல்லாம் இவளுக்கு தேவையா, இவ இருக்க முகரைக்கு யூடியூப் வேறு அப்படின்னு நம்மளை நம்ம காது படவும் பேசுவாங்க, நமக்கு தெரியாமையும் பேசுவாங்க. அதையும் சமாளித்து வரணும். பிறகு பார்த்திங்கன்னா நம்ம கூட வேலை செய்கிறவங்க, பிறகு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படின்னு அவங்க ஆளுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க. அதையும் சமாளித்து அதையும் சரி சரி அப்படின்னு வர பழகிக்கிறணும். சரியோ தப்போ நமக்கு பிடிச்சதை நம்ம செய்வோம் அப்படின்னு வந்துடுவோம். வந்துட்டு இங்கே வந்து என்னடா போடலாம், எதை பற்றி போடலாம் அப்படின்னா மைண்டில் ஒன்றுமே வரமாட்டேங்குது. இதெல்லாம் சமாளித்து வந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா யூடியூப்பில் வீடியோ போட்டு சம்பாதிக்கலாம். நமக்கு எவ்வளவோ கஷ்டம், பண பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் திறமைன்னு ஒன்று வேணும். திறமைன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் இதில் வீடியோ போட்டு நம்ம ஜெயிக்க முடியும், சரிதானே? நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி இன்னும் நிறைய லேடிஸ் இருக்காங்க. வீடியோ போடணும் அப்படின்னு ஆசை இருக்கும், ஆனால் என்ன பண்ணுறது, எதை பற்றி போடுறதுன்னு தெரியாது பாவம். என்னங்க நான் சொல்கிறது சரிதானே? என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க தானே? ஆமாண்ணா கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? Okay, bye.